ஆஷா சரத் கூறுகையில் தமிழ்துறையில் எனது நடிப்புக்கு கிடைத்து வரும் அங்கீகாரத்தைக் காண மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது த்ரிஷ்யம் படத்துடர் எனது கேரியரில் ஒரு திருப்பு அமைந்தது இயக்குனர் ஜீத்து ஜோசப் எனக்கு அற்புதமானதொரு பாத்திரத்தை வழங்கினார் அந்த கதாபாத்திரம் ஒரு வலுவான போலீசாகவும் அதே நேரம் மனதளவில் உடைந்து போன தாயாக குழப்பமான மனநிலையை பிரதிபலிக்கும் பாத்திரமாகவும் இருந்தது அதில் எனது திறமையை முழுமையாக வெளிப்படுத்தும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது அதன் தமிழ் ரீமேக் மூலம் கமல்ஹாசன் போன்ற சிறந்த நடிகருடன் திரையுலகில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது எனது நடிப்பை விமர்சகர்கள் மற்றும் பொது பார்வையாளர்கள் பாராட்டிய விதம் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அன்பறிவு படத்தில் எனது கதாபாத்திரத்திற்கு சிறப்பான வரவேற்பும் நேர்மறையான விமர்சனங்களும் கிடைத்து வருவது என்னை உணர்ச்சிப் பெருக்கில் ஆழ்த்தியுள்ளது இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க